கதிரவன் என்கின்ற சூரியன் சுமார் 15 பில்லியன் கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. நாம் பூமிக்கு அருகாமையில் பார்க்கிறோம். ஆனால் இந்த பூமியானது ஒரே ஒரு வாயு, நேசன்ட் ஹைட்ரஜன், அது உடைந்து எரிகிறது, திரும்பி கூடுகிறது. அந்த வெப்பத்தினால் அது உடைகிறது, திரும்பி கூடுகிறது. இப்படித்தான் சூரியன் எரிந்து கொண்டே இருக்கிறது. அதனுடைய வெப்பம் 5000 டிகிரி என்று சொல்கிறார்கள், 500 என்று சொல்கிறார்கள். சரியாக தெரியவில்லை, 500ஆ 5000ஆ என்று. அப்படி இருக்கையில் அதனுடைய ஒளி கதிர்கள், ரேடியேஷன், அது எல்லா இடங்களும் பறந்து பரவி வருகிறது. அந்த துகள்கள் ஃபோட்டான் என்று சொல்கிறார்கள். அந்த ஃபோட்டான் நம் உடலில் படும்பொழுது சில தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. முக்கியமாக நிறம், தோலின் நிறம் கருப்பாக மாறுகிறது. ஒளிப்பட்ட உடலின் பாகங்கள் கருப்பாக மாறுகிறது. ஒளிப்படாத இடங்களில் வாழ்பவர்கள் நிறம் மாறுவதில்லை, வெள்ளையாக இருக்கிறார்கள். உதாரணமாக அந்த இங்கிலாந்து போன்றவர்கள். இந்த சூரியன் ஒன்றுதான் இருக்கிறதா என்றால் எரியக்கூடிய அனைத்துமே சூரியன்கள்தான். கோடிக்கணக்கான பில்லியன் கணக்கான சூரியன்கள் இருக்கின்றன. அவை எல்லாம் நாம் நட்சத்திரங்கள் என்று சொல்கிறோம். நாம் கண்ணால் பார்ப்பது சில நட்சத்திரங்களை மட்டுமே. 27 நாம் கண்ணால் பார்த்ததை. ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒரு வடிவம் இருக்கிறது. அதையெல்லாம் ஆராய்ந்து பெயர் வைத்துள்ளார்கள். தமிழிலும் இருக்கிறது, ஆங்கிலத்திலும் இருக்கிறது.
இந்த நட்சத்திர கூட்டத்தினால் நமக்கு என்ன நன்மை என்றால், சூரியனிடமிருந்து நமக்கு என்ன தாக்கம் கிடைக்கிறதோ அதே தாக்கம்தான் மற்ற நட்சத்திரங்கள், மற்ற சூரியன்களிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடியது. இதை சிலர் சாஸ்திரமாக, வான சாஸ்திரமாக, அறிவியலுக்கு உட்பட்டதாக சொல்கிறார்கள். அது ஏற்றுக்கொள்ளலாம். ஏனென்றால் அவர்கள் ஆராய்ந்து சொல்கிறார்கள். இந்தியாவிலும் அப்படி இருந்திருக்கிறார்கள் வானசாஸ்திரம் உள்ளவர்கள். ஆனால் இந்த கிரகங்கள் என்பது ஒளிவிடாதது. சூரியன் ஒளிவிடும். ஆனால் மற்ற கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய மற்ற ஒரு ஏழும் அவைகள் ஒளிவிடாது. ஆனால் அந்த சூரியன் மற்றும் அந்த 7 கிரகங்களை வைத்து சிலர் கணக்கீடு சொல்லி அதை வானசாஸ்திரத்தோடு இணைத்து ஜாதகமாக அவர்கள் செய்து அதன்படி பலன்களை சொல்கிறார்கள். அதை பலர் நம்புகிறார்கள். பணம் கொடுத்தால் அவர் ஒரு கணக்கு செய்து சொல்வார், நீ இந்த நாளில் இந்த சூரிய உதயத்தில் இந்த கிழக எந்தில் பிறந்ததாக சொல்வார்கள். அதனை பலனையும் இவர்கள் கணிப்பார்கள். இது முற்றிலும் 99% பொய்யாகத்தான் இருக்கும். ஆனாலும் இன்று திருமண பொருத்தம் என்று பார்க்கும் பொழுது இந்த ஜாதகத்தை வைத்து ஒரு ஆணையோ ஒரு பெண்ணையோ தேர்ந்தெடுக்க முடியுமா என்பது அது முற்றிலுமே தவறானது. ஆனால் நமது உடலில் இருக்கக்கூடிய அந்த பிளட் குரூப்பை வைத்து பிணைக்கலாம், இணைக்கலாம். ஒரே விதமான இரத்தம் இல்லாமல் பார்த்து கொள்வது நல்லது. சிலருக்கு நெகட்டிவ் இருக்கும், இன்னொருத்தருக்கு பாசிட்டிவ் இருக்கும். அந்த வகையில் பொருத்தத்தை சேர்த்து கொள்ளலாம். ஒரே விதமான பி நெகட்டிவ் அல்லது பி பாசிட்டிவ் இருந்தால் அவர்களோடு இணைத்து பார்ப்பது மிக தேவையற்ற விஷயம் என்று சொல்லலாம். ஆனால் இப்படித்தான் பலர் பொய்யை சொல்லி பணத்திற்காக அவர்கள் செய்கிறார்கள். அது ஏற்றுக்கொள்ளக்கூடியது அல்ல. அறிவியல் பூர்வீகமாக நீங்கள் அதை ஆராய்ந்தால் உங்களுக்கே புரியும் அது எப்படி, இது எப்படி என்று. எனவே இந்த பதிவு உங்களுக்கு பிடித்தமாக இருந்தால் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்கலாம் என்று சொல்லி இந்த காலை பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.